ஜெய் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் நம்ம உதி சேனல் சார்பாக வணக்கம் சாய்ராம். என்னுடைய பெயர் சாய் ஷர்மி. சாய்ராம், உங்க எல்லோருக்கும் நான் ஒரு நன்றி சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா வந்து நான் வந்து ஒரு ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன் ஒரு ஒன் டே பிஃபோர். அந்த வீடியோ வந்து கிட்டத்தட்ட ஃபைவ் ஹண்ட்ரட் வியூஸ் வந்து எனக்கு அது பெரிய விஷயம். ஏன்னா நான் இப்போ தான் வந்து சேனலே ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஃபைவ் ஹண்ட்ரட் வியூஸ்க்கு மேலே போயிருக்கு. என்னோட சேனலுக்கு அட்வர்டைஸ்மெண்ட்லாம் வருது. அதெல்லாம் பார்க்கும்போது நான் மற்றவங்க இதில் தான் பார்த்துருக்கேன். பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் பாபாக்கும் நன்றி சொல்லி சொல்லிக்கிறேன் இதில். ஏன்னா நான் வந்து அதை வந்து என்னோட ஆத்மார்த்தமாக என் மனசில் என்ன இருக்கோ, ஆனால் சில பக்தர்கள் வந்து என்னை ஏதாவது நினச்சிப்பீங்களோ அப்படின்னு சொல்லி தான் நான் அதிலேயே சொல்லியிருப்பேன். இது ரொம்ப குழந்தைத்தனமாகவும் இருக்கும், ரொம்ப ஓவராகவும் நான் பேசினேனா அப்படின்னு எனக்கு தெரியல அப்படின்னு. என்ன மனசில் இருந்த என்னுடைய என்னுடைய ஷிரடி பயணம், எனக்கு ஷிரடி நான் எவ்வளோ லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி தான் நான் அதில் சொல்லியிருப்பேன். இதுக்கெல்லாம் நீங்கள் எல்லாம் எனக்கு வந்து உங்கள் ஆதரவை தெரிவித்ததுக்கு நிறைய பேர் கமெண்ட்ஸ்லேயும் கொடுக்குறீங்க, சாய் பிள்ளை அப்படின்னு எல்லாம். அது பார்க்கும்போது வெளியிலேருந்து வர கமெண்ட்ஸ் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சாய்ராம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி உங்க எல்லாருக்கும். இன்னைக்கு வந்து நம்மளோட தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, மதங்களை கடந்த ஒரு அற்புதமான மகான் ஷீரடி சாய்பாபா அப்படின்னு நம்ம பாபாவை சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய டாபிக்ஸ் இதை பத்தி இருக்கும். பாபாக்கு இது அற்புதமாக ஆப்டாக பர்ஃபெக்டாக பொருந்தக்கூடிய இந்த லைன் அப்படின்னு நான் சொல்லுவேன் சாய்ராம். ஏனால் நான் பாபா கிட்ட மட்டும்தான் இதை நான் பார்த்திருக்கேன். பாபாவுடைய பக்தர்களுக்குள்ள இந்த ஒரு பேதபாவம் நான் பார்த்ததே கிடையாது சாய்ராம். ஆனால் சில பேர் என் வாழ்க்கையில நான் சில பேரையும் நான் பார்த்திருக்கேன். அவங்க இன்னைக்கும் இந்த ஜாதி மதம் இந்த பேதபாவம் ரொம்ப பார்க்கறதையும் நான் பார்த்திருக்கேன் சாய்ராம். ஆனால் நான் பாபாவை என்னைக்கு உள்வாங்கி பாபாவை ஆத்மார்த்தமா நான் கும்பிட ஆரம்பிச்சனோ, பாபாவை பத்தி நான் தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சனோ, அன்னையிலிருந்து எனக்கு இந்த மாதிரி யாராவது பேசும்போதும் பண்ணும்போதும் தப்பு அப்படின்னு தெரிஞ்சால் நான் உடனே உடனே என்னுடைய கருத்துக்களை நான் அங்கேயே தெரிவிப்பேன் சாய்ராம். ஏன்னால் நான் ஒரு விஷயம் சொல்லிக்கணும்னு ஆசைப்படுறேன். நம்ம வந்து இப்போ எங்கேயாவது ஒரு ரோட்ல போறோம் சாய்ராம், ஏதாவது நம்மளுக்கு ஒரு சம்பவம் நடக்கலாம், நம்ம உயிரே பிரியிற நிலைமையில கூட நம்ம இருக்கலாம், நம்மளுக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடக்கலாம், இல்லை நம்ம ஒரு மைக் அடிச்சு கீழே விழலாம், நம்மளுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் நம்மளுக்கு கண்டிப்பா தேவைப்படும். நம்ம சப்கான்ஷியஸ் லெவல் மைண்டே வந்து நம்ம இழந்து நம்ம வந்து அந்த அந்த இடத்துல நம்ம இருக்கும்போது நம்மளுக்கு ஒரு தண்ணி கொடுக்கறதும் நம்மளோட ஹாஸ்பிட்டலில் ஒரு அட்மிஷன் போடுறதும் யாருன்னு கூட நம்மளுக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து அவங்களோட உதவி நம்மளுக்கு கண்டிப்பா தேவைப்படுது. அந்த இடத்துல நம்ம கண்ணு முழிச்சக்கப்புறம் இவன் என்ன ஜாதி என்ன மதம் இவன் எப்படிப்பட்ட ஆளு அதெல்லாம் நம்ம பார்க்க போறதே கிடையாது சாய்ராம். அதெல்லாம் பார்க்கவும் முடியாது. அப்போ மட்டும் நம்மளுக்கு அந்த உதவி தேவைப்படுறதுக்கு நம்மளுக்கு அந்த இடத்துல ஜாதியும் மதம் முக்கியம் இல்லைன்னா நம்ம வாழ்க்கையில அது என்னைக்குமே தேவைப்படாது அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன் சாய்ராம். ஏன்னா நம்மளோட வாழ்க்கையில ஒரு ஒரு நாள் நம்ம வாழ்றதே வந்து நம்மளுக்கு பெரிய விஷயம். பாபா கொடுக்குற அது கிஃப்ட்டுன்னு தான் நான் சொல்வேன். அதுவே பாபா பண்ற ஒரு பெரிய மிராக்கிள் சாய்ராம். அப்படி இருக்கும்போது நான் அடுத்த நிமிடம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியாத இந்த வாழ்க்கையில இந்த ஜாதி மதம் பாக்குறது மிக மிக தப்பு அப்படின்னு நான் சொல்றேன். இது நான் மட்டும் சொல்றேன், நம்ம வணங்கக்கூடிய ஷிரடி சாய்பாபான்ற மகான் ரொம்ப அற்புதமாக ஒரு விஷயத்த நம்மளுக்கு சொல்லியிருக்கார் சாய் பக்தர்களுக்கு. அது என்ன அப்படின்றது தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன் சாய்ராம். அது என்ன அப்படின்னா, பாபா வாழ்ந்துட்டு இருந்த டைம்ல சாய் பக்தர்கள் துவாரகமாய்க்கு போய் பாபாவை வணங்குறது வழக்கமா இருந்தது. அதே மாதிரி எல்லா பக்தர்களும் ஒண்ணு கூடிய அந்த நேரத்துல, ஒண்ணு கூடுற அந்த நேரத்துல பாபா வந்து திடீர்னு ஏ ஏந்திரிச்சு அவருடைய ஆடைகள் எல்லாம் அப்படியே கிழிச்சு அவர் துணிக்குள்ள போட்டுட்டாராம் சாய்ராம். அப்போ அவர் அப்படியே அங்க வந்து தன்னோட ஆடைகள் இல்லாம, ஒரு துளி ஆடைகள் கூட இல்லாம அவர் நின்னாராம் சாய்ராம். எல்லா பக்தர்களும் அப்படியே வியப்படைஞ்சு பாபாவை பார்த்தாங்களாம். என்ன பாபா இப்படி பண்ணிட்டீங்களேன்னு பல பேர் ட்ரெஸ் எடுத்துட்டு அங்க இருந்த பாபாவுடைய துணிகளை எடுத்துட்டு அவருடைய கூட இருந்த அந்த சேவகர்களாம் ஓடி போய் பாபாவை அப்படியே கட்டி அணைச்சுக்கிட்டாங்களாம் சாய்ராம். அப்ப பாபா வந்து ரொம்ப அவருடைய கண்கள்ல பயங்கரமான ஒரு கோபத்தை பார்த்தாங்களாம். எதனால பாபா அவ்வளோ கோவப்பட்டார் அப்படின்னால், பாபா சொன்னாராம் அதுக்கப்புறம் எல்லா பக்தர்கள்கிட்டையும், நான் வந்து இப்ப என்ன ஜாதி என்ன மதம்னு இப்போ நீங்க சொல்லுங்க பாக்கலாம், இப்ப கண்டுபிடிச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னாராம். அப்ப எல்லா பக்தர்களும் அப்படியே பயந்து போயிட்டாங்களாம் சாய்ராம். அவ்வளோ கோவத்தோட பாபாவை பார்த்ததே இல்லையாம். அப்போ பாபா கொஞ்ச நேரம் கழிச்சு அவருடைய சுய நினைவுக்கே அவர் திரும்பி வந்து அதுக்கப்புறம் அவர் சாந்தமாக ஆனாராம். அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, பாபாவுக்கு இந்த ஜாதி மதம் பேத பாவம் பாக்குறவங்கள சுத்தமாக பிடிக்காது, வன்மை வன்மையாக அவர் கண்டிக்கிறார் அப்படின்னு அந்த நேரத்துல அவர் காமிச்சிருக்கார் சாய்ராம் அவருடைய இந்த தருணத்துல. அதே மாதிரிதான் சாய்ராம் இன்னொரு விஷயமும் நான் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறேன். பாபா வாழ்ந்துட்டு இருந்த டைம்ல ரொம்ப அழகா, அதாவது எப்படி வந்து ஒரு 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 விழாவை, அதாவது ஒரு திருவிழாவை ரொம்ப அழகா அவரோட முறையில அவர் பண்ணி, ராமும் ஒண்ணுதான் ரஹீமும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லி அவர் நிரூபிச்சுட்டு போன அந்த ஒரு தருணம் என்ன அப்படின்னால், ஷிரடியில இன்னைக்கும் கோலாகலமாக ரொம்ப ஆராவாரத்துடன் சாய் பக்தர்கள் அனைவரும் கொண்டாடுற ஒரு திருவிழா அப்படி என்னன்னா ராமநவமி திருவிழா. இந்த ராமநவமி திருவிழாவை பாபா வாழ்ந்துட்டு இருக்க டைம்ல பாபா ரொம்ப விமர்சையாக கொண்டாடுவாராம் சாய்ராம். அது எப்படி அப்படின்னால், ராமநவமி திருவிழா அன்னைக்கு உருஸ் அப்படின்னு முஸ்லிம்கள் கொண்டாடும் ஒரு திருவிழாவை ரெண்டு திருவிழாவையும் அன்னைக்கு ஒன்னு சேர்த்து அழகாக பாபா வந்து அதை ஒரு அற்புதமா எல்லா பக்தர்களுக்கும் எடுத்துக்காட்டாக சொல்லிட்டு போயிருக்கார் சாய்ராம். அதுதான் இன்னைக்கும் அந்த ஷிரடி மக்கள் வந்து கடைபிடிச்சிட்டு இருக்காங்க.
சாய் பக்தர்கள் ராமநவமி ஃபெஸ்டிவலை ஷிரடியில நேர்ல போய் பார்த்த பல பக்தர்களுக்கு அது தெரியும், அவங்க எப்படி அங்க கொண்டாடுவாங்க அப்படின்னு. பார்க்காத சில பேருக்கு நான் சொல்லிக்கிறேன், தயவு செய்து நீங்க வந்து ஷிரடி போகணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் இருந்ததுன்னா அந்த ராமநவமி அன்னைக்கு டிக்கெட் புக் பண்ணி போங்க சாய்ராம், அவ்வளோ அற்புதமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு எனக்கும் கிடைச்சது சாய்ராம். அந்த பாக்கியம் எனக்கு கிடைத்த அந்த நேரத்துல ராமநவமிக்கு டிக்கெட் போட்டு நாங்கெல்லாம் போனோம். நான் பார்த்துட்டு ரொம்ப வியப்படைஞ்சு பார்த்த ஒரு ஃபங்க்ஷன் சாய்ராம் அது. அதாவது நான் இது வரைக்கும் என்னோட வாழ்க்கையில நான் அப்படி பார்த்ததே கிடையாது. அழகா ஹிந்துஸும் முஸ்லிம்ஸும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஹிந்துஸுங்க வந்து ஒரு பெரிய கொடி கொடி வந்து ஒரு கொடி கம்பம் எடுத்துக்கிட்டு அழகா அவங்களுடைய குரூப்போட நிறைய ஹிந்துஸுங்க சேர்ந்து நடந்து வருவாங்க சாய்ராம். அப்புறம் முஸ்லீமுங்க வந்து அழகா அவங்களோட ஒயிட் தொப்பியெல்லாம் போட்டுக்கிட்டு அவங்களோட ஆடைகள் அழகா ஒயிட் கலர்லாம் போட்டுட்டு ஜிப்பாலாம் போட்டுட்டு அவங்க வந்து ஒரு கொடி எடுத்துக்கிட்டு அவங்களுடைய குரூப்போட அவங்க வருவாங்க சாய்ராம். இவங்க ரெண்டு பேரும் நம்மளுடைய சாவடி முன்னாடி பேண்ட் வாத்தியம் முழங்க அங்க எல்லாம் செம்ம பேண்ட் சத்தம், அப்படியே அந்த சத்தம் கேட்கறதுக்கே அவ்வளவு ஆசையா இருக்கும் சாய்ராம். அதெல்லாம் அந்த பேண்ட் வாத்தியம் முழங்க அவங்க வந்து அந்த ரெண்டு கொடியை பிடிச்சிட்டு அந்த ரெண்டு மக்களும் ஒத்துமையாக ஆடுவாங்க சாய்ராம். அதை இன்னைக்கும் ஷிரடிக்கு போனால் நீங்க பார்க்கலாம், அவ்வளோ அழகா இருக்கும். அதை பார்க்கும் போது இப்படியெல்லாம் இருக்கா, இப்படியெல்லாம் மக்கள் மக்கள் இருப்பாங்களா, இவ்வளோ ஒத்துமையா இருப்பாங்களா அப்படின்னு அதை பார்க்கவே ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்கும் சாய்ராம் நம்ம எல்லாருக்கும். அது மாதிரி அவங்க ரெண்டு ஜாதியும் ஒன்னும் இல் ஒரு வேற்றுமை கிடையாது, ராமும் ஒண்ணுதான் ரஹீமும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லிட்டு பாபா ஆரம்பிச்ச இந்த அழகான ஒரு ஃபங்க்ஷன் தான் ராமநவமி திருவிழா. இதை பார்க்குற சாய் பக்தர்கள் அனைவருக்கும் ரொம்ப ஒரு சந்தோஷத்தை உணர்ந்திருப்பீங்க. போனவங்க எல்லாம், போகாதவங்க கண்டிப்பா போய் பாருங்க சாய்ராம். நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கணும்னு விருப்பப்படுறேன் சாய்ராம். பாபா வாழ்ந்துட்டு இருந்த டைம்லயே பாபாக்கு இது மேல விருப்பம் இல்லை, இதெல்லாம் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லி அழகா அவர் நிரூபிச்சுட்டு போயிட்டாரு. நம்ம சாய் பக்தர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னால், பாபா சொன்ன இந்த அறிவுரைகள், இந்த பாபா சொன்ன இந்த லீலைகள், பாபா பாபாவை வந்து புரிஞ்சுக்கிட்ட பக்தர்கள், ஆத்மார்த்தமா கும்பிடுற வழிபடுற பக்தர்களுக்கு ஒரு பொக்கிஷமாக பாபா இதெல்லாம் நம்மளுக்கு உணர்த்திட்டு போயிருக்காரு. அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னால், இதெல்லாம் தெரியாத சில மக்கள் இருந்தாங்க அப்படின்னா உங்ககிட்ட வந்து, நான் எல்லார்கிட்டயும் போய் உங்க கருத்தை சொல்லுங்க நான் சொல்லல, உங்ககிட்ட வந்து யாராவது ஒருத்தர் இதை பத்தி இந்த மாதிரி தவறாக மேல் ஜாதி கீழ் ஜாதி, இந்த மதம் அப்படி அந்த மதம் வந்து இந்த மாதிரி அப்படின்னு எல்லாம் பேசுறாங்க அப்படின்னா, அது குழந்தையாக இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும், உடனே உங்களுடைய கருத்தை நீங்க தெரிவிங்க. பாபாவுடைய இந்த லீலைகளை எடுத்து சொல்லுங்க, அவங்களுக்கு புரிய வைங்க. அந்த நேரத்துல பாபா உங்களை கண்டிப்பாரு, கண்டிப்பா நீங்க ஷிரடிக்கு போய் இதெல்லாம் பாருங்க அப்படின்னு சொல்லி பாபா பாபாவுடைய இந்த அறிவுரையெல்லாம் நீங்க சொல்லி, அந்த சின்ன குழந்தையாக இருக்கட்டும், ஒரு குழந்தை தான் சாய்ராம், அந்த குழந்தையோட தாய் தகப்பன் சொல்லி கொடுக்கறதுல தான் அந்த குழந்தையோட விஷயம் எல்லாம் இருக்கு. அந்த குழந்தை வளரக்கூடிய அந்த தருணத்துல அந்த குழந்தைங்களுக்கு கண்டிப்பா நம்ம நல்லது சொல்லி கொடுக்கணும் சாய்ராம். அப்போ அந்த அந்த சின்ன சின்ன அந்த விதையை நம்ம விதைக்கிறோம் பாத்தீங்களா, அதெல்லாம் பெருசா வளரும் போது ஒரு மரமா மாறும் போது கண்டிப்பா அவங்களுக்குள்ளேயும் ஒரு மாற்றம் வரும். இந்த சாய் பக்தர்கள் இந்த லீலையெல்லாம் கேட்கறதோட நிறுத்தாம இதெல்லாம் இந்த அறிவுரையா உங்களுக்கு யார் யாரெல்லாம் தெரியுமோ கண்டிப்பா நீங்க சொல்லணும்னு உங்ககிட்ட நான் ஒரு கெஞ்சி கேட்டுக்கிற சாய்ராம், தாழ்மையுடன் கேட்டுக்கிற சாய்ராம். இந்த ஜாதி மதம் இதெல்லாம் ஒரே ஒரு தருணத்துல மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில உதவும். அது என்ன அப்படின்னா, நம்ம படிக்கக்கூடிய அந்த ஸ்கூல்ல கேட்பாங்க பாத்தீங்களா, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், நம்ம ஜாதி சர்டிஃபிகேட் அப்படின்னு. அப்ப மட்டும்தான் சாய்ராம் இதெல்லாம் யூஸ் ஆகும். இதை தவிர பெருசா வேற எதுக்குமே இதெல்லாம் யூஸ் ஆகாது. கல்யாணம் பண்ற டைம்ல கேட்பாங்க, சிலவங்க லவ் மேரேஜ் பண்ணா முழிச்சுட்டே நிப்பாங்க, இதெல்லாம் என்ன பண்றது அப்படின்ற மாதிரி அவங்க யோசிச்சு அவங்க பல விதமான காரியத்துலலாம் அவங்க இறங்குவாங்க. அந்த மாதிரி இந்த ஜாதி மதம்லாம் எதுக்குமே உதவாது அப்படின்னு நம்மளுடைய அற்புதமான மகான் அழகா சொல்லிட்டு போயிருக்கார் சாய்ராம். இந்த லீலைய, இந்த அற்புதத்தை, இது அறிவுரையாக இருக்கட்டும், இல்ல பாபா சொன்ன ஒரு கண்டிக்கிற ஒரு விஷயமாக இருக்கட்டும், இதை இன்னைக்கு என்ன உங்களுக்கு எல்லாம் சொல்ல வச்ச நம்ம சாய்க்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். உங்க ஆதரவும் அன்பும் எப்போதும் நம்ம உதி சேனலுக்கு இருக்கணும்னு உங்ககிட்ட எல்லாம் நான் தாழ்மையுடன் கேட்டு கேட்டுக்கிறேன் சாய்ராம். நன்றி சாய்ராம். ஜெய் சாய்ராம்.